கடும் ஜுரத்திலும் இப்படி ஒரு பாடலா? வாலியின் வரியில் வெளியான எம்ஜிஆர் பட பாடல். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் எம்ஜிஆர் படங்களில் பாடல்கள் அனைத்துமே ஹிட் ஆகிடும். அவரோட இந்த பாடல் சரியில்லை என்று எந்த பாடலையுமே சொல்ல முடியாது. அப்படி படகோட்டி படத்தில் அமைந்த அத்தனை பாடல்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் தான். படத்தில் அமைந்த மொத்த பாடல்கள் எட்டு. அந்த எட்டு பாடல்களுமே ஒரே கவிஞர் வாலி தான். மெல்லிசை மன்னர்கள் இருவருமே இசையமைத்த பாடல்கள் தான் இந்த படத்தோட பாடல்கள். இப்படிப்பட்ட படத்துல ஒரு குறை இருந்ததாகவும் அது எப்படி நிவர்த்தி ஆனது அப்படின்றத பற்றியும் ஒரு தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. எட்டு பாடல்களை ஏழு பாடல்களை கவிஞர் வாலி எழுதி அந்த ஏழு பாடல்களையும் படமாக்கி முடித்து விட்டார்களாம். திடீரென இன்னொரு பாடலையும் சேர்க்கலாம் அப்படின்ற சூழ்நிலை வர இந்த படத்தோட இயக்குனர் டி பிரகாஷ் ராவ் இந்த பாடலையும் வாலியிடமே கொடுத்து விடலாமே அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஜி என் வேலுமணி தான் இந்த படத்திற்கு தயாரிப்பாளர், இயக்குனர், தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர் என எல்லாருமே சேர்ந்து இந்த படத்திற்கு இன்னொரு பாடலை வைக்க வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்க வாலி அணுகலாம் அப்படின்னு போயிருக்காங்க. அதாவது இந்த படத்துல வில்லன் நடிகர் நம்பியார். இதுல நம்பியாருக்கு ஒரு ஆசை நாயகி இருக்கிறார். அந்த ஆசை நாயகி வில்லன் நடிகர் நம்பியார் முன்னாடி ஆடும்போது நம்பியாருக்கு எம்ஜிஆரோட காதலியாக வரும் சரோஜா தேவி மீது கவனம் திரும்புது. அதனால இந்த ஆசை நாயகி ஆடி பாடும் போது நம்பியார் மது போதையில ஆடுவது ஆசை நாயகி அல்ல சரோஜா தேவி தான் அப்படின்னு நினைக்க வேண்டும். இதுதான் அந்த எட்டாவது பாடல் காட்சிக்கான சூழல். ஏற்கனவே ஏழு பாடல்கள் நடந்து முடிந்து விட்டது. அதனால கடைசியா எட்டாவது பாடல் வேண்டும் அப்படின்னு தீர்மானம் செய்யறாங்க. அதனால வாலியை பார்க்க செல்ல அங்க வாலிக்கு கடுமையான ஜுரம். இப்படிப்பட்ட சூழல்ல இருக்கும்போது உடனடியாக பாடல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வாலியோ தன்னுடைய சூழ்நிலையை சொல்லி இந்த நிலைமையில எப்படி நான் அந்த ரொமான்டிக்கான பாடலை கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனா படக்குழு அடம் பிடித்திருக்காங்க. இருந்தாலும் வாலி இந்த ஒரு பாடலை மட்டும் வேற யாரையாவது வைத்து எழுதி கொள்ளுங்க அப்படின்னு கூற இது படக்குழுவுக்கு பிடிக்கல. ஆனாலும் அவர்கள் விடலையாம். ஏன்னா ஏழு பாடல்களையும் எழுதியவர் நீங்க, எட்டாவது பாடலை வேறு ஒருவர் எழுதினால் டைட்டில்ல பாடல்கள் என வரும்போது அது உங்கள் பெயருக்கு தான் கேடு அப்படின்னு கூறியிருக்காங்க. வேற வழியே இல்லாம கடும் ஜுரத்திலும் வாலி எழுதிய பாடல் தான் அழகு ஒரு ராகம் ஆசை ஒரு தாளம் என்ற நம்பியார் மது போதையில ஆடும் அந்த பாடல். இந்த பாடல் உடனே ரெக்கார்டிங் செய்யப்பட்டு உடனே ஷூட்டிங், உடனே அந்த படகோட்டி படத்துல பிரிண்டில் இணைக்கப்பட வேண்டும். இது விறுவிறுப்பாக நடக்க படமும் ரிலீஸ் ஆனது. கடைசியில படத்தோட வெற்றி மாபெரும் வெற்றியா மாறியது. இதுவரை படகோட்டி என்றால் அதன் பாடலுக்கு என ஒரு தனி வரவேற்பே இருக்கு. ஸோ உங்களுக்கு வாலி எழுதிய பாடல்கள்ல எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வாலி அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.